உறவுகளே அனைவருக்கும் வணக்கம். நான் ஜோன் பேசுகிறேன். மீண்டும் இன்னொரு காணொளியில் உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. இன்றைக்கு நான் உங்களுக்கு நான் காட்ட போகிற இடம் எங்கேன்னு சொன்னால், சென்ட் மொரிட்ஸுக்கு போகிற வழியில் இருக்கிற ரெண்டு மலை பிரதேசங்கள். அதில் ஒன்று வந்து ஜூலியர் பாஸ், ரெண்டாவது நாங்கள் போக போகிறது வந்து சில்வாப்ளானான்னு சொல்லி ஒரு அழகான ஒரு பாஸ்ன்னு சொல்ல போனால் ஒரு மலை பிரதேசம். நான் ரெண்டு இடத்தையும் இன்றைக்கு நான் வீடியோ எடுத்து உங்களுக்கு காட்டுறதா பிளான் பண்ணி தான் வழிக்கிட்டு இருக்கிறேன். இந்த இடம் மிக மிக அழகான இடம். அதை விட இப்போ சம்மர் இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறபடியால் நல்ல வடிவான பூ மரங்களும் நல்ல க்ரீன் கலரில் இருக்குமென்று எதிர்பார்க்குறேன். மற்றது முக்கியமாக இந்த முதல் முறை இந்த மோட்டர் சைக்கிள் எடுத்ததுக்கு முதல் முறை நான் செய்கிற வீடியோ வ்ளாக் இது. அதால் வந்து எனக்கு இதுவும் ஒரு புதிய ஒரு அனுபவமாக இருக்குமென்று எதிர்பார்க்குறேன். இப்போ நாங்கள் போகிறது கவுண்டர் என்று சொல்லி ஒரு கிராமத்துக்கால சென்ட் மொரிட்ஸ் என்று வந்தது. சென்ட் மொரிட்ஸ் வந்து சுவிட்சர்லாண்டில் மிக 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 பிரபல்யமான ஒரு இடம். பெரும்பாலும் ப்ரோமீஸ், அதாவது வந்து வேறு வேறு நாட்டில் இருந்து பெரிய பணக்காரர்கள் வந்து இங்கே தங்கி இருந்து ஸ்கீ ஓடுற இடமாக தான் இந்த சென்ட் மொரிட்ஸ் கருதப்படுது. பெரும்பாலும் வெளிநாட்டில் இருந்து விஐபி மரீனம்னு சொன்னால் இங்கே சென்ட் மொரிட்ஸ் தான் ஹோட்டல் எடுப்பினோம். அப்படி பற்றிய நல்ல ஹோட்டல் வசதிகளும் நல்ல சிறப்பான இடங்களும் இங்கே இருக்குது. மற்றது வந்து இங்கே பெரிய ஷீ ஓடுறதுக்கு இடமும் இருக்கிறபடியால் இந்த இடத்தவே தெரிந்து செய்கிறோம். கனாலன் நான் வீடியோ ஃப்ளாக் போடையில் என்னால் மோட்டோ ஃப்ளாக் போடையில் என்னால் முடியாமல் போச்சு, டைமுகள் இல்லை. நான் முழு நேரம் வேலை செய்கிறபடியால் இதை நான் என் ஹொப்பியாக தானே செய்கிறேன். அதால் எனக்கு சில சில டைமுகளில் நேரம் இல்லாதால் நான் எடுக்க முடியாமல் போயிடும். முக்கியமாக நான் மோட்டர் சைக்கிளில் போய் ஃப்ளாக் எடுக்கிறதுக்கு வெதரும் வந்து எனக்கு ஏற்ற மாதிரி அமையலை. இங்கே பாருங்கள், பக்கத்தில் இருக்கிற மலையை எவ்வளோ க்ரீனாக எவ்வளோ வடிவாக இருக்குது, எவ்வளோ அழகாக இருக்குது. இதால் நார்மலாக பஸ்ஸில் போகிற ஆட்கள் வந்து சரியான ஸ்பீடாக தான் போயினோம். அதால் வந்து எனக்கு வந்து சில பல வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டிஸ்டர்ப் கொடுப்பினோம். அதால் பஸ்காரர் அவசரப்படுற ஆட்களை போக விட்டுட்டு எடுக்கிறதான் நல்லது போல் தெரியுது. ஓகே, இவன் போட்டான், திருப்பி போவோம்.
பாருங்க எவ்வளோ வடிவாக இருக்குது. இந்த மலை பிரதேசம் வந்து மிக மிக அழகாகவும் நல்ல க்ரீனாகவும் இருக்கிறத பாருங்க. இந்த வீடுகள்லாம் அவ்வளோ வடிவாக இருக்குது. இது வீடுகள் என்று சொல்கிறத விட ஹோட்டல்ஸ் தான் சொல்லணும். ஹோட்டல் மாதிரி தான் இருக்குது. இப்போ நாங்கள் இன்னொரு கிராமத்துக்குள்ளே வந்துட்டோம். இதுவும் ஒரு நல்ல வடிவான கிராமமாக தான் தென்படுது. ஹோட்டல் இருக்குது முன்னுக்கு. ரோட்டு வேலைகள் செய்கிறார்கள். ரவிக்கல் வந்து இன்றைக்கு கொஞ்சம் குறைவாக இருக்கிறபடியால் ஓகே. நல்ல ஒரு சின்ன கிராமமாக தெரியும்படுது. என்ன வாகனங்கள் நின்று நின்று வர வேண்டி இருக்குது. ஒரு ஆளை விட்டு மற்ற ஆள் என்னென்னா அவ்வளோத்துக்கு சரியான ஒடுக்கமான ஒரு கிராமமாக இருக்குது. சரியான ஒடுக்கமாக இருக்குது. ரோட்டுகள் கிராமம் ஒடுக்கம் இல்லை, ரோட்டுகள் ஒடுக்கமாக இருக்குது. மற்றபடி எல்லா கடைகளும் இதில் இருக்கிறதா தான் தெரியுது. நான் இந்த இடத்த இன்றைக்கு தெரிஞ்செடுத்ததுக்கு ரெண்டு காரணம் இருக்குது. ஒன்று வந்து எனக்கு இன்றைக்கு லீவு, மற்றது வந்து இவ்வளோ அளவும் ஒரே மழையும் சம்மர் தொடங்கி ஒரு நல்ல வெயிலான நாள் இது வரைக்கும் இல்லை. அப்போ நான் எனக்கு ஏற்ற எனக்கு லீவு நேரங்களில் இல்லை. அப்போ நான் யோசித்தேன், ஓகே இன்றைக்கு கட்டாயமாக இந்த டைமை பயன்படுத்துவோம் என்னென்னு சொன்னால் இந்த சான்ஸை விட்டால் இப்போ இந்த திருப்பி எனக்கு வேலை தொடங்கினா எனக்கு டைம் இருக்கான்ற ஒரே காரணத்துக்கு தான் இந்த இடத்த தெரிஞ்செடுத்து நான் என்னென்னு சொன்னால் இந்த இடம் வந்து கட்டாயமாக உங்களுக்கு மோட்டோ ஃப்ளாக்கில் காட்ட வேண்டிய ஒரு இடம். அந்த அவ்வளோத்துக்கு வடிவான ஒரு இடம். நான் ஏற்கனவே கனாலத்துக்கு முதல் ஒருக்கா காரில் இங்கே வந்திருக்கிறேன். வரக்குள்ளே காரில் தான் வந்துட்டு போனேன் நான். அதால் வந்து எனக்கு மோ இந்த ரோட்டு வியூக்கள் எடுத்து உங்களுக்கு எல்லாம் காட்ட முடியாமல் போச்சு. இப்போ நீங்கள் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு நிச்சயமாக ஒரு பிரியோசனமான வீடியோவாக அமையும். என்னென்னு சொன்னால் இங்கே வர்றதுக்கு கன பேருக்கு விருப்பம், ஆனால் வ வர முடியாத சில சில சந்தர்ப்பங்களில் வர்ற இல்லை. சென்ட் மொரிட்ஸ் வந்து சுவிஸ்லேயே மிக மிக பிரபலியமான ஒரு இடம். சென்ட் மொரிட்ஸுக்கு போகிற வழியில் இருக்கிற ரெண்டு அழகான மலை பிரதேசத்துக்கு தான் உங்களுக்கு இப்போ காட்ட போகிறேன். இது வந்து தி தினிசோங் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் பாருங்க. இந்த பேர்களும் கொஞ்சம் உச்சரிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குது. வீடுகளும் வித்தியாசமாக இருக்குது. இதுக்கால எங்கே போனாலும் இங்கே சர்ச்சுகள் இருக்கும், அதில் குறைவில்லை. எல்லா கிராமத்துலேயும் ஒரு நல்ல அழகான சர்ச் இருக்கும்.
பாருங்களேன், இன்றைக்கு இந்த வெயில் இப்படியே நான் வெளியே நின்றுதாண்டா எனக்கு சந்தோஷம்தான். இந்த மோட்டர் பைக்கை நான் வேண்டி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் இப்படி ஒரு மலையில் ஏற்றி ஓடுறேன். அதால் வரக்குள்ளே எனக்கு கொஞ்சம் பார்த்து ஓட வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. நான் அவசரப்பட்டு முறுக்கையில் என்னென்னா சில சில மலை பிரதேச பாதைகள் வந்து சரியான சின்ன பெண்டுகள், அப்போ அதில் வளைச்சி சுழிச்சு ஓடுறது கொஞ்சம் ஆபத்தான விஷயம், ஸ்பீடாக ஓடுறது. அதால் நான் அவதானமாகவே வந்து இந்த இடத்துக்கு வந்துட்டேன். என் வீட்டிலேருந்து இந்த இடம் நூற்றி அறுபது கிலோமீட்டர். நான் ஹைவேல விடியவே எழும்பி நேற்றே பார்த்தேன் வெதர் நல்லா இருக்கணும்னு. ஓகே நான் வழிகிடுவோம் கொண்டு போட்டு வழிகிட்டேன். ஹைவேல வரக்குள்ளே வந்து ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இந்த இங்கால வந்து பாருங்க, ஹைவே முடிஞ்சு இந்த பங்கால தான் மலையாள ஏறக்குள்ளே ஹைவே இல்லாமல் தான் இங்கால பிரிஞ்சு போகுது. இதில் கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம். அப்படி ஏற்றத்தில் போகுது பாருங்க. தான் பாருங்கள் அந்த கார்கள் ஏறுற விதத்தை பார்த்தீங்களா? இங்கேருந்து அப்படியே தெரியுதானே, நல்ல வடிவாக இருக்குது பாருங்க. ஆனால் அங்கேருந்து ஒரு பெரிய ஒரு வெஹிக்கிள் ஒன்று வருது. அதில் நான் ஸ்லோ பண்ணி தான் இந்த கேர்வுகள் எடுக்கணும், பெண்டுகள் அல்லது இங்கே பார்த்தீங்களா கீழே பள்ளம். இப்போ இந்த புதுசாக ஃப்ரெஷ்ஷாக பூத்துக்கள் பூத்துருக்கு பாருங்கள், அது நல்ல வடிவாக இருக்குது ரோட்டில். இப்போ வந்து நாங்கள் அதுக்கு மேலே இருங்க இருக்கிற ஒரு இடத்துக்கு தான் வந்திருக்கிறோம். பாருங்கள், இந்த இடத்துல மோட்டர் சைக்கிளில் இருந்தும் ஆக்கள் வரி நம் கனவேர் கார்லேயும் வந்து பாக்கினோம். இந்த இடத்த கனவேர் வந்திருக்கணும் பாருங்க. அவ்வளோ க்ரௌடாக இருக்குது இப்போ இதுக்குள்ள. அப்படி சனம் இதுக்குள்ளே வந்து இந்த இடத்த பார்க்குறதுக்கு வந்திருக்கு. அண்டை கொஞ்சம் காற்றா இருக்குது. அதனால் அப்படியே போவோம். நாங்கள் போயிட்டு தொடர்ந்து உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் என்ன மாதிரின்னு சொல்லி. என்ன வார்த்தையால் சொல்ல முடியாத அவ்வளோ வடிவான ஒரு இடம். இங்கே பார்த்த மாதிரி கன ஜெர்மன்காரரும் இதுக்கு ஜெர்மன் இத்தாலிக்காரரும் வந்து போயினோம். காரில் மோட்டர் சைக்கிளில் கன பேரை பார்த்து நான்.
இந்த பாதை வந்து டூரிஸ்ட்டுக்கு உண்மையான நல்ல ஒரு வடிவான இடம் தான். நீங்கள் பாருங்க, மேலே ஸ்னோ இருக்கு இன்னும். நல்லால நான் குளிருக்கு ஏற்ற மாதிரி ஓரளவு ஜாக்கெட் போட்டு கொண்டு வந்தது. இங்கே இன்னும் ஸ்னோ இருக்குது மலையில். அதிசயமாக இருக்குது. சில நேரங்களில் இருபத்தஞ்சி இருபத்தாறு கிராத்துக்கு செல்சியஸுக்கு மேலே இருந்தும் இங்கே மேலே இன்னும் ஸ்னே ஸ்னோ இருக்கிறது. எப்பயுமே கொஞ்சம் கூலாக தான் இருக்கும் இங்கே. என்ன ஒரே பென் தான். பெண்டில் வந்து கவனமாக பென் எடுக்கணும், அல்லது ஆபத்தில் முடிஞ்சிடும். இப்போ தான் ஜூலியர் பாஸ் என்று போட்டிருக்கிறான். ஓகே, நான் நினைக்கிறேன் இதில் இருந்தால் அந்த ஜூலியர் பாஸ் தொடங்குது போல இருக்குது. பாருங்க, இவ்வளோ அந்த ஒடுக்கமான ரோட்டு உண்டு. அங்கேருந்து ஒரு கார் வந்தால் இங்கேருந்து போக இயலாது, அவ்வளோத்துக்கு ஒடுக்கம். வித்தியாசமான ஒரு கிராமமாக இருக்குது. ஸ்டட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்களுக்கு இது ஒரு வித்தியாசம் தான். இங்கே பாருங்க, வீடுகளுக்கு பக்கத்து பக்கத்தில் ரெஸ்டாரண்ட்டு, ஹோட்டல்கள் எல்லாம் இருக்குது. இங்கால அப்படியே ஏத்தம் திருப்பி தொடங்குது. இதுங்களா அப்படி இருக்குது, வேறு லெவலில் இருக்குல்ல. இதில் இருக்கிற ஆட்களுக்கு, இங்கே வீடுகளில் இருக்கிறவங்களுக்கு இது ஓரளவு தெரியும் அப்படி இந்த இதால் ஓடணும்னு சொல்லி. இந்த பாதையால் நாங்கள் புதுசாக வரவங்களுக்கு கொஞ்சம் இந்த கேவுகள் பழக்கம் இல்லை. பார்த்தீங்களா, இந்த கேவு வந்து சரியான பெண்ட் எப்படி போகுது மேலே.
நல்ல சீனரி, நல்ல வடிவான சீனரி. இந்த சீனரியும் நல்ல அழகாக இருக்குது பார்த்தீங்களா? ஆள் முழுத்து இறுக்கி ஓட இல்லை, மெல்ல மெல்லமாக போகிற நுரளை உங்களுக்கு பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கே அவ்வளோ வடிவான மலைகள். இங்கே இந்த மலைகள்லேருந்து கல்லுகள் உருண்டு வராமல் ரோட்டுக்கு வராமல் கொஞ்சம் இதுகள் போட்டிருக்கிறாங்க. ஆனால் அதுவும் வந்து ஃபுல் சேஃப்டின்னு சொல்லலை. அது பாருங்க, நல்லா இருக்கு. நான் நான் முந்தியொருக்கா வரக்குள்ள இந்த இடத்தால வந்தான் காரில். இப்போ இதை கண்டுட்டு நிச்சயமாக இருக்கா மோட்டோ ஃப்ளக்ஸ் வேணுமென்று ஆசைப்பட்டு நான் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி அவனுக்கு போட்டு வாண்டு அனுப்பி விட்ருவோம். இதுகள் உபத்திரவம் உங்களுக்கு. எனக்கு மேலே இந்த தண்ணி பாயுது பாருங்க, ஒரு மலையில் மலையில இருந்து ஒரு சின்ன ஒரு அருவி ஒன்று வருது. என்ன வடிவா, நல்ல வடிவாக இருக்குது. நல்ல வித்தியாசமான பாதையாக இருக்குது. இந்த மலைக்கு மேலே வந்துட்டேனோ தெரியலை, முன்னுக்கு இருக்கிறதும் ஒரு வித்தியாசமான இதாக இருக்குது பாருங்க. அடிக்கடி வந்து போகிற ஆட்களுக்கு ஓரளவு தெரியும் தானே, நாங்கள் நெடியிலும் வராத ஆட்களுக்கு எங்களுக்கு கொஞ்சம் இதாகத்தான் இருக்கும், புதுசாகத்தான் இருக்கும்.
இதில் ஏதோ ரெஸ்டாரண்ட் இருக்கு. இங்கே மேலேயே ரெஸ்டாரண்ட். அடடா, இங்கே மலையிலையும் ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சுக்கிறாங்களே, பார்த்தீங்களா அந்த ரெஸ்டாரண்ட்டு? ஓகே, நாங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போக தேவையில்ல, தொடர்ந்து போவோம். திருப்பி ஏறுது, இன்னும் ஏறுது பாருங்க. ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். இதால் நடிலும் போய் வர்றவங்க இதில் சும்மா கிழிச்சு கொண்டு போவாங்க. இந்த கேவெல்லாம் அவனுக்கு தண்ணி வந்த கலையாக இருக்கும். நாங்கள் எதையுமே ரை பண்ணி பார்க்கக்கூடாது, தெரியாமல் நண்டா அதுக்குள்ளே விழுந்தா நான் தனியாக வந்தேன்னா பெரிய இதாக போயிடும். பேருந்து ஒன்றுமே செய்யலாத ஒரு சங்கடமாக வந்துடும். அதால் கை கால்கள் முறியாமல் கவனமாகவே போய் சேருவோம். அதுங்களா எங்கே தீனன்னு எழுதி போட்டிருக்கு. நான் நினைக்கிறேன் ரெண்டு இடத்துக்கு பேர் எங்கே தீனா இருக்கலாம். கண்ணு கட்டின தூரம் வரை இங்கால ஒரு வீடுகளும் இல்லை, ஒரே பாறாங்கல்களும் மலைகளாக தான் தெரியுது. என்ன நல்லதுன்னு சொன்னால் டிராஃபிக் பெருசாக இல்லை எனக்கு முன்னால். அதால் வீடியோ வடிவாக எடுத்து கொண்டு போகலாம். எனக்கு அதை விட இங்கே பெரிய ஆச்சரியத்தை ஆச்சரியத்தை ஊட்டுறது இந்த சைக்கிள் ஓடுறவங்க. பாருங்களேன், இந்த மேட்டில் சைக்கிள் ஓடி வராங்கனாலே. இங்கேருந்து பாருங்கள் இந்த சீனரியை, வேறு லெவல். பாருங்க இந்த பாதையை, என்ன ஒரு பாதையப்பா. நாங்கள் சுவிஸுக்குள்ளே தான் நிற்கிறோமான்றது கூட ஒரு சந்தேகம் வருது. அந்த பார்த்தீங்களா அந்த பாதை ஸ்லோவாகவே போகிறோம். பார்த்தீங்களா அந்த பாதை?
பார்த்தீங்களா, நான் என்னத்தை சொல்கிறது, வார்த்தையால் சொல்லாவிட்டாலே நல்லதான். பாருங்க இந்த பாதையை நீங்களே பாருங்க. இங்கே அதில் வந்து இந்த குருணி குருணி கல்லுகள் அங்கேருந்து மலையிலேருந்து வந்திருக்கு. கொஞ்சம் சைட் பண்ணி காட்டி கொண்டு போகிறோன்னு பாருங்கள். அதில் நல்ல தண்ணி ஓட்டமாக இருக்குது. இந்த தண்ணி ஏன் குளிராக இருக்குது. மலையிலேருந்து வர ஐஸ் தான் கரைஞ்சி போய்கிட்டு இருக்கு பாருங்க. குளிக்கிறேன்டா இயலாதுல. அங்கால அந்த சினோ கொட்டியிருக்கிற மலை புகாராக இருக்குது. என்னன்னு சொன்னால் கொஞ்சம் வெயில் வந்துட்டுது. வெயில் வந்து அங்கே மேலே குளிரண்ட சொல்லக்குள்ள அந்த பனி புகாராக இருக்குது. பாருங்க இந்த பெண்டுகள் இதெல்லாம் மானும் பெறமண்டு போட்டிருக்குறாங்களா. அதால் இந்த பெண்டுகள் எல்லாம் நாங்கள் கண் மூடித்தனமாக ஸ்பீடாக எடுத்தோம்னு சொன்னால் தச்சலா மானுகள் நின்றா எங்களுக்கு பிரச்சனையாக போகும். ஹொலாண்ட்காரண்ட கார் ஒன்று போகுது. இப்போ கீழே இறங்குறபடியால் தண்டு பட்டாலே ஸ்பீடாக இறங்குறாரு. அதால் கவனமாக போகணும். பாருங்களேன், பதினோரு மணிக்கு வழிகட்டு நான் வீட்டை இருந்து இப்போ ரெண்டு மணி ஆகுது. நான் கொஞ்சம் பவுஸ் எடுத்து எடுத்து தான் வந்தேன். நான் இங்கே வரக்குள்ள இடைவெளியில் கொஞ்சம் இன்டர்வல் எடுத்து எடுத்து தான் வந்தேன். நான் அவசரமாக வராமல். பாருங்களேன் இந்த தண்ணி ஓட்டத்தை வேறு லெவல் நல்லா இருக்கு, பார்க்க அழகாக இருக்குது. இந்த இடம் வித்தியாசமாக இருக்கிறபடியால் எனக்கு நல்லா பிடிச்சி கொண்டது. ஆனால் இதுகளில் இருக்கே இல்லை, அது வீடுகள் இல்லை, இருக்குது ஒன்று ரெண்டு அங்கங்கே இருக்குதான். ஆனால் இங்கெல்லாம் வந்திருந்தால் அவசரத்துக்கு ஒரு சீனி பண்ணுறதுக்கும் அவ்வளோ தூரம் போய் வரணும். இப்போ ஏற்றத்துலேருந்து இறங்கி கொஞ்சம் கீழே வந்துட்டோம்.
இறங்கு இறக்கத்தில் போகுது. இத்தாலி பார்டரும் பக்கத்தில் இருக்குது. ஃப்ரெஞ்சுக்காரக்காரன் நிற்கிது. நான் நினைக்கிறேன் இவைக்கு எல்லாம் ஹாலிடே விட்டாச்சு போல இருக்குது ஐரோப்பாவில், கனடாங்களில். வாவ், அவ்வளோ வடிவாக இருக்குது பாருங்க. அங்கங்கே வீடுகள் இருக்குது. அந்த அதில் ஒரு கிராமம் இருக்குது, நல்ல வடிவான கிராமம். இந்த போட்டிருக்கிறான் பாருங்கள், சில்வாப்ளானா தெரியுதா? இதுதான் அந்த பெரும்பாலான டூரிஸ்ட் வந்து, நான் இப்போ உங்களுக்கு காட்டுவேன் அந்த இடத்த. பெரும்பாலான டூரிஸ்ட் வந்து இந்த இடத்துக்கு வாரது என்னன்னு சொன்னால் இந்த பைக் தான். இப்போ கடைசியாக எடுத்த நான் இதில் தான் ஓடி பார்க்கணுமென்று ஆசைப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தேன் நான். பாருங்க, நல்ல வடிவான பைக். பின் ஷேப் எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. அந்த மூன்று சிலிண்டர், மூன்றுக்கும் ஒவ்வொரு சைலன்சர் இருக்குது. டயருன்ற மொத்தத்தை பாருங்கள், நல்லபடியாக இருக்குல்ல. ஸ்போர்ட்ஸ் பைக் மாதிரி தான், ஆனால் நல்ல பிக்கப்பான பைக். இங்கே இந்த சில்வாப்ளானா இந்த கடை, இந்த குளத்தை தான், குளம் என்ன ஏரியை தான் இப்போ பார்க்க போகிறீங்க. பார்த்தீங்களா எப்படி இருக்குது இந்த ஏரி, நல்ல வடிவாக இருக்குல்ல. இதில் வந்து பிரபலியமானது காரணம் என்ன, அந்த பரசூட்டு ஒரு ராக்கள். இங்கேருந்து பார்க்கக்குள்ள உங்களுக்கு அந்த பரசூட் தெரியுதா தெரியலை. இந்த பரசூட் பறக்கினம் பாருங்க, பரசூட்டில். மற்றது அந்த போட்டில் சர்விங் சர்ஃபிங் செய்கிற இடம். அது மலையால் மலையால் இருக்குது, ஸ்னோ இருக்குது. ஓகே, நாங்கள் எதுக்கும் கிட்ட போவோம், கிட்ட போய் பார்ப்போம்.
இதை விட சில்வாப்ளானாவை இங்கேருந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இதான் சில்வாப்ளானா பாருங்க, எவ்வளோ அழகாக இருக்குது.
Thank you for watching my video.